வணக்கம். தமிழகத்தின் இரண்டாவது பெரிய விமான நிலையமான Trichy விமான நிலையத்தின் புதிய முனையம் வந்து நாளை நமது பாரத பிரதமர் அவர்கள் முன்னிலையில் திறக்கப்பட உள்ளது. அனைத்து மக்களுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய வகையிலே Trichy யில் அமைந்துள்ள Trichy விமான நிலையத்தின் புதிய முனையத்தை திறந்து வைப்பதற்காக நமது பாரத பிரதமர் நாளை காலை Trichy வரவுள்ளார். அதற்காக இங்கே பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் வரவேற்புகளும் வெகு விமரிசையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த புதிய முனையத்தின் திறப்பு விழா மற்றும் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா ஆகிய விழாக்களில் கலந்து கொள்வதற்காக நமது பாரத பிரதமர் மற்றும் நமது தமிழக முதல்வர் மற்றும் முக்கிய துறை அதிகாரிகள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் நேற்று முதலே இந்த பகுதியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பாதுகாப்பிற்காக தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் பத்தாயிரத்திற்கும் மேலான காவல்துறையினர் இங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது மாதிரி ஒவ்வொரு இரண்டு மீட்டருக்கும் ஒவ்வொரு காவல்துறையினர் வந்து அங்கே பாதுகாப்பில் நின்று கொண்டிருக்கிறார்கள். Trichy airport பகுதியின் முக்கிய சாலையான Trichy புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் இன்று காலை முதலே போக்குவரத்து வந்து நிறுத்தப்பட்டது. அதாவது பேருமாக பேருந்துகளும் கனரக வாகனங்களும் தடை செல்வதற்கு இன்று தடை செய்யப்பட்டுள்ளது. இன்று பார்க்கலாம், சாலை வந்து வெறிச்சோடி காணப்படுகிறது. இந்த பகுதியில் டூ வீலர் மற்றும் கார்கள் மட்டுமே இன்று அனுமதிக்கப்பட்டது. அதாவது இந்த பகுதியில் குடியிருப்பாளர்கள் மட்டுமே இந்த பகுதியிலிருந்து வேறொரு பகுதிக்கு செல்வதற்காக இன்று மட்டும் அனுமதிக்கப்படுகிறது. நாளை சுத்தமாக இருசக்கர வாகனங்களோ நான்கு சக்கர வாகனங்களோ எந்த ஒரு பொதுமக்களும் தேவையின்றி இந்த பகுதியில் உள்ளே வருவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். டிவிஎஸ் டோல்கேட்டிலிருந்து ஏர்போர்ட் மாத்தூர் வழியாக புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் இதுக்கு முன்னதாக சென்ற வாகனங்கள் அந்த வழியாக செல்ல வருபவர்கள் இன்றும் நாளையும் அந்த பகுதியில் வந்து அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அதுக்கு பதிலாக மாற்று வழியாக விராலிமலை இலுப்பூர் வழியாக புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் சென்று சேருமாறு அந்த வாகனங்களுக்கு வந்து அங்கேயே அறிவுறுத்தப்பட்டு திருப்பி அனுப்புகிறார்கள். அதுபோல் நாகப்பட்டினம் தஞ்சாவூர் வழியாக வரும் வாகனங்கள் செங்கிப்பட்டியை அடுத்த துவாக்குடியிலிருந்து செமி ரிங் ரோடு வழியாக மாத்தூர் பகுதியில் இணைந்து அங்கிருந்து Trichy விமான நிலையத்தையோ அல்லது மற்ற பகுதிக்கோ செல்வதற்காக அந்த வழியை வந்து பயன்படுத்துவார்கள். இப்போது நீங்கள் எந்த வழியாக வந்தாலும் அந்த புதுக்கோட்டை Trichy புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் இணைவது என்பது மிக மிக சிரமமானது. ஏனால் இன்றும் நாளையும் முழுவதுமாகவே போக்குவரத்துக்கு தடை செய்யப்பட்டு விட்டது. அதனால் ஃப்ளைட்டுக்கு போகிறவங்க, விமான விமான நிலையத்துக்கு போகிறவங்க எப்படி போகிறது அப்படின்னு கேட்கலாம். Trichy ஏர்போர்ட்லேருந்து நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு இன்றைக்கோ அல்லது நாளைக்கா நாளை பகல்லையோ நாளை இரவோ நீங்கள் வந்து வெளிநாடு செல்கிறதுக்கு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அப்போ நான் எப்படி ஏர்போர்ட்டுக்கு வர்றது அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஏன்னா பொது போக்குவரத்து சுத்தமாக கிடையாது. ஆட்டோவும் சுத்தமாக டிபிஎஸ் டோல்கேட்லேருந்து பாரதிதாசன் யூனிவர்சிட்டி அமைந்துள்ள பகுதிக்கு இடைப்பட்ட பகுதியில் எந்த ஒரு வாகனமும் இயக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ பயணிகள் எப்படி உள்ளே வர்றது அப்படிங்கிறது அனைவருக்கும் ஒரு உள்ள சந்தேகம்தான் அது.
விமான பயணம் மேற்கொள்ளும் நமது நண்பர்கள் அதிகபட்சம் காரில் தான் ஏர்போர்ட்டுக்கு வர்றாங்க. ஒரு சில பேர் வந்து எனக்கு அனுப்பி வைக்க யாரும் வர தேவையில்லை, நானே போயிடுவேன், அதிக ரெண்டு மூணு டைம் போயிட்டு வந்தவங்க யாரும் தேவையில்லை, நான் மட்டும் டேரெக்டாக பஸ்ஸில் ஏறி போய் ஏர்போர்ட்டில் இறங்கி நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. இதுக்கு முன்னதாக இப்போது இன்றோ நாளையோ வந்து பேருந்துகளை நம்பி ஏர்போர்ட்டுக்கு வர வேண்டாம். என்னால் பொது போக்குவரத்து சேவை என்பது த நிப்ப நிறுத்தப்பட்டு விட்டது. அதனால தான் கூறுகிறேன். அதுபோல் நீங்கள் காரில் வர்றீங்க அப்படின்னா குடும்ப உறுப்பினர்களையோ நண்பர்களையோ யாரையும் அழைத்து வர வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் எந்த காரில் வருகிறீர்களோ, யார் பயணம் செய்கிறாரோ அந்த பாஸ்போர்ட் அண்டு டிக்கெட் யாருக்கிட்ட இருக்கோ அவரும் அந்த வாகன ஓட்டுநர் இருவரும் மட்டும்தான் அந்த ஏர்போர்ட் உள்ளே செல்வதற்கு அனுமதிக்கப்படுறாங்க. அப்படி நீங்கள் குடும்ப உறுப்பினர்களோட போனீங்கன்னா அவங்க எந்த பகுதியில் செக்கிங் பண்ணுறாங்களோ அந்த இடத்துலையே அவங்கள வந்து இறக்கி விட்டுட்டு அந்த முக்கிய பயணி பயனாளர் யாரோ அவரை மட்டும்தான் உள்ளே அனுப்புகிறாங்க. அதனால் குடும்பத்தோடு கூட்டிகிட்டு போய் யாரையும் அங்கே சிரமப்படுத்த வேண்டாம். நீங்கள் வெளிநாடுகளில் இருந்து Trichy வர்றீங்க அப்படின்னா இன்னும் ஓரிரு நாட்களுக்கு, முக்கியமாக இன்றும் நாளையும் நீங்கள் வந்து வெளிநாட்டிலிருந்து உங்களுடைய விமான பயணம் இங்கே Trichy யில் வந்து தரையிறங்க இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த தேதியில் நீங்கள் வர்றீங்களோ அந்த டிக்கெட்டு காப்பியையும் நீங்கள் போர்டிங் போட்டுட்டு உள்ளே வந்த பிறகு உங்களோட போர்டிங் பாஸையும் வந்து நீங்கள் உங்களை யார் அழைக்க வருகிறாரோ அந்த டிரைவருக்கு வந்து நீங்கள் அனுப்பி வச்சிருங்க. ஏன்னா இந்த ஏர்போர்ட் அமைந்துள்ள முக்கிய சாலைகளில் எந்த வாகனமுமே அனுமதிக்கப்பட மாட்டாது. அதனால் பொது போக்குவரத்தும் கிடையாது. நீங்கள் வந்து பஸ் எடுத்து பஸ் ஸ்டாண்டுக்கோ அல்லது டோல்கேட்டுக்கோ கீரனூர் பகுதிக்கோ சென்று நீங்கள் வந்து வேறு வண்டியை புக் பண்ணி போகலாம் அப்படிங்கிறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. பொது போக்குவரத்து சுத்தமாக கிடையாது. அதை மனசில் வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து சிரமப்பட வேண்டாம். நீங்கள் உங்கள் டிரைவருக்கு உங்களது டிக்கெட் காப்பியையும் உங்கள் போர்டிங் பாஸையும் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா அங்கே உள்ள பாதுகாப்பு அதிகாரிகள்கிட்ட அவங்கள்ட்ட காட்டுங்க. இதை வந்து முக்கியமாக எங்களது நண்பர் வந்து எங்களது உறவினர் இந்த தேதியில் இந்த இடத்துல Trichy யில் வந்து இறங்குறாரு, அவரை அழைப்பதற்காக தான் நான் செல்கிறேன் என்று உறுதியாக சொல்ல சொல்லுங்கள். அப்படித்தான் அனுமதிப்பார்கள். அதுபோல அவர்கள் கூறவில்லை என்றால் மாற்று வழியில் திருப்பி திருப்பி அனுப்பி கொண்டே இருப்பார்கள். சிரமப்பட வேண்டியது இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் இந்த தகவல் வந்து ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் பிறகு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.